அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எது சரி எது தவறு என்று எப்படி நிர்ணயிப்பது? இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, இடத்துக்கு இடம், ஒரு இடத்துக்கு சரியா இருக்கிறது, இன்னொரு இடத்துக்கு தவறாக இருக்கிறது. ஒரு நேரத்துக்கு சரியாக இருக்கிறது, மற்றொரு நேரத்தில் அது தவறாகி விடுகிறது. ஒரு ஆளிடம் சரியாக இருப்பது மற்றொரு ஆளிடம் மாறுபடுகிறது. அப்ப ஆளுக்கு ஆளுக்கு, இடத்துக்கு இடத்துக்கு, நேரத்துக்கு நேரம், சூழலுக்கு சூழல் இந்த சரி தவறு என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரே விஷயத்துல ஒரு கோட்டு சரிங்கிறது, அதே கோட்டு இன்னொரு கோட்டு தவறுங்கிறது. அப்ப எது சரி எது தவறு அப்படிங்கிறது எப்படிதான் நிர்ணயிப்பது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த கேள்விக்கு தான் கண்ணா வந்து தெளிவாக பதில் சொல்லியிருக்கான். ஸோ எது சரி எது தவறு அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்ய செய்வதை விட விருப்பு வெறுப்பு இல்லாமல் நீ எதையெல்லாம் செய்கிறாயோ அது சரி. விருப்பு வெறுப்பு இல்லாமல் விருப்பு வெறுப்புடன் எதை செய்தாலும் அது தவறு. அதுதான் வந்து சொல்றான். அதுல என்ன சொல்றான்? விருப்பு வெறுப்பு இல்லாமல் இவ்வுலகத்தில் உள்ளோர் அனைவரையும் கொன்று குவித்தாலும் நீ பாவத்தை அடைய மாட்டாய். அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் கொலை செய்தாலும் கொள்ளை அடித்தாலும் அது சரின்றான். ஏன்னா அவனுக்கு சொந்த விருப்பு வெறுப்பு இல்லை. இராணுவ வீரன் ஒரு கொலை செய்கிறான், அது சரி என பட பார்க்கப்படுகிறது. ஆனா இங்கே ரோட்ல ஒருத்தர் வந்து கொலை செஞ்சா அவனை தூக்கி ஜெயில போட்டுறோம், அங்கே தங்க மெடல் கொடுக்கப்படுகிறது. ரெண்டுமே கொலை தான். அந்த இடத்துக்கு இடம் மாறுபடுது. எந்த இடத்துக்கு இடம் எப்படி மாறுபடுதுன்னா, அங்கே விருப்பு வெறுப்பு இன்றி நாட்டுக்காக தன்னுடைய சுயநலம் இல்லாமல் அங்கே கொலை செய்யப்படுகிறது. இங்கே விருப்பு வெறுப்புடன் தன்னுடைய சுயநலத்துக்காக இங்கே கொலை செய்வதால் அவருக்கு தண்டனை. அப்போ விருப்பு வெறுப்பு இல்லாமல் சுயநலம் இல்லாமல் எதுவெல்லாம் உன் சுதர்மத்துக்கு உன்னுடைய இயல்புக்கு வருகிறதோ அது எல்லாமே சரிதான். அதுவே விருப்பு வெறுப்புடன் நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு விருப்பு வெறுப்புடன் தானம் செய்தாலும் சரி, எதிர்பார்ப்புடன் தானம் செய்தாலும் சரி, அது தவறு. ஆஹ் ஒரு நல்ல விஷயம், நான் நாலு பேருக்கு தானம் பண்றேன், நான் படிக்கிறதுக்கு பைசா கொடுக்குறேன், நிறைய அறிவுரை கூடுறேன், எல்லாம் விருப்பு வெறுப்புடன். விருப்பு வெறுப்புடன் நல்லது செய்யணும்னு நினைச்சாலே அது தவறுன்ட்டான். அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் இது கெட்டது என்று நினைத்திருந்தாலும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் அது செய்யப்பட்டால் அது கண்டிப்பாக சரி என்று கொள்ளப்படுகிறது. இப்ப இங்க மேட்ரு என்னுடைய மனதளவில விருப்பு வெறுப்பு சுயநலம் இல்லாமல் என் இயல்புக்கு எது வருகிறதோ அதுதான் சரி, அது எனக்கு மட்டும் சரி. நீ நல்லா நான் வச்சுக்கணும்.
அடுத்தவர் வந்து ஒண்ணு பண்றார் அப்படின்னா நான் அதை விருப்பு வெறுப்பிடாமல் பார்க்கும்போது கிளீனா புரியும். அவர் அதுல விருப்பு வெறுப்புடன் பண்ணாதான் அது சரியா தவறுனான்னு வரும். அவர் விருப்பு வெறுப்பு இல்லாம பண்ணியிருந்தா அது சரி என்று கொள்ளப்படும். அப்ப அவர் எந்த மனோநிலையில பண்ணாருன்னு நமக்கு தெரியாது. அப்ப நம்ம அந்த விஷயத்தை விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமநிலை நோக்குடன் சுயநலம் இல்லாமல் அதை அணுகினால் அது சரியாக இருக்கும். அவ்வளவுதான். அதுல வந்து நான் ஒரே விஷயத்தை நான் ஒரு விதமா அனுபவிக்கலாம், இன்னொருத்தன் இன்னொரு விதமா அதை அணுகலாம், வெவ்வேறு ஆப்போசிட் விதமாகவே அணுக அணுகலாம். ஆனால் அது சரி என்று கொள்ளப்படுகிறது. ஏன்னா அங்கே உணர்வு மட்டும்தான் கணக்கெடுக்கப்படுகிறது. இதுல அடுத்தவங்களை நிர்ணயிக்கவும் கூடாது. அடுத்தவங்க செஞ்சு இது சரி இது தவறு எப்படி தெரியும்? அவங்களுடைய உணர்வு நமக்கு தெரியாத வரைக்கும், அவங்களுடைய மனோநிலை தெரியாத வரைக்கும், அவர்கள் விருப்பு வெறுப்பில் செய்தார்களா இல்ல சுயநலம் இல்லாமல் செய்தார்களா அப்படிங்கிறது தெரியாத வரைக்கும் அடுத்தவர்களை ஜட்ஜ் செய்வது, அடுத்தவர்களை குற்றம் சாட்டுவது நமக்கு கண்டிப்பா கூடாது. அந்த வேலையை வேண்டான்னா அவங்க என்ன இதுல பண்றாங்கன்னு நமக்கு தெரிய போறது இல்லை. நம்ம வெறும் ஆக்ஷனை தான் நம்ம கண்ணு தெரிய போகுது. ஸோ அந்த ஆக்ஷனை வச்சு ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க வந்து ஆக்ஷனை வச்சு யாரும் ஜட்ஜ் பண்ணல. ராணுவ வீரனும் ஒரே ஆக்ஷன் தான் பண்றான், இங்க ஊருக்குள்ள இருக்கிற கொலைகாரனும் ஒரே ஆக்ஷன் தான் பண்றான். ஆக்ஷனை பார்த்தா ரெண்டும் ஒன்னா தான் இருக்கும். ஆனா ஒருத்தனுக்கு மெடலு, ஒருத்தனுக்கு வந்து ஜெயிலு. காரணம் மனோநிலையை பொறுத்து வருகிறது. அப்ப மனோநிலையை படிக்கிற அளவுக்கு இங்க யாருக்கும் பெரிய வல்லமெல்லாம் கிடையாது. அதனால அடுத்தவருடைய செயலை வைத்து எடை போடாமல், அதை ஜட்ஜ் செய்யாமல், குற்றம் குறை பார்க்காமல் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு, அப்ப என்னுடைய மனோநிலையை பொறுத்து தான் நான் உனக்கு நல்லதானே பண்ணேன், நான் உனக்கு நல்லதானே சொன்னேன், நான் உன்கிட்ட கோவப்படலையே, நான் அமைதியா தானே இருந்தேன். ஆனா உள்ள குமுறிட்டு இருப்போம், உள்ள திட்டிக்கிட்டு இருப்போம், உள்ளே சபித்து கொண்டிருப்போம், ஆனா வெளியில சிரிச்சு பேசுவோம். உடனே நான் நல்லவள் அப்படிங்கிறது கணக்கில் ஆகாது. அப்ப உள்ளே விருப்பு வெறும் சுயநலம் இல்லாமல் இருப்பது மட்டுமே சரி என்று கொள்ளப்படுகிறது. வெளிப்புற ஆக்ஷனை வந்து கணக்கில் எடுப்பதில்லை. வெளிப்புற ஆக்ஷன் மட்டும் பார்த்தா குழப்பம்தான் மிஞ்சும். ஒரு இடத்துல வந்து சரியா ஒருத்தருக்கு சரியா இருக்கும், ஒரு தவறா இருக்கும், நேரத்துக்கு நேரம் மாறுபடலாம். ஒரு இடத்துல பொய் சொல்லலாம்னு வரும், ஒரு இடத்துல பொய் சொல்லக்கூடாதுன்னு வரும். அப்ப அது எந்த இடம் எப்படி இடம்னா ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். விருப்ப வெறுப்பு இல்லாமல், சுயநலம் இல்லாமல், சமநிலை நோக்கோடு, இல்லை அனைத்தையும் மாயை என்று பாவித்து, அல்ல அனைத்தும் ஒன்றே என்று பாவித்து, அந்த ஒரு பாவனையில் நாம் நம்முடைய நேச்சருக்கு எது வருகிறதோ அதை செய்வதுதான் சரி அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.